வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஃபஸ்ட்டு தக்காளி காய் அறுவடை பண்ணிக்கலாம். பூ எல்லா கலர் பூவும் கொஞ்சம் இருக்குது, அதுவும் அறுவடை பண்ணிக்கலாம். கொத்தவரை இருக்குது, தக்காளி இருக்குது, அவரைக்காய், அப்புறம் முள் கத்திரி எல்லாம் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பழம் பாருங்கள், ஒரு மாதிரியாக இருக்குது, என்னன்னு தெரில, உள்ளே ஓட்டையாக இருக்குது. என்னோடய வீடியோ நிறைய பேர் பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு ஒரு பழம் ஒவ்வொன்று பாருங்கள், எத்தனை சூட்டு இருக்குது, நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. இதுவும் நல்லா தான் இருக்குது, அறுத்துட்டு போடலாம். செம்மையாக இருக்குது பாருங்கள். அரை கிலோ பக்கமாக இருக்குது தக்காளியே. இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் பொரியல் தட்டக்காய் இருக்குது, மறந்துவிட்டேன். நல்லா வெயில் காலம் வந்துருச்சு இல்லைங்க, நல்லா வெயில் அடிக்குதுங்க. காலையில் டைம் ஆயிடுச்சிங்க. வீட்டு வேலை இன்றைக்கி ஞாயிற்று சனிக்கிழமை லீவுங்கிறதுனால அசால்ட்டாக ஒரு 7 மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். சரி, சமையல் வேலையெல்லாம் முடியிருக்க 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. 10 11 மணியே ஆயிடுச்சுங்க. என்ன பண்ணுறது, வெயில் ஏறிடுச்சா. பொரியல் தட்டக்கா இன்னும் இதுக்கு மேலே போய் தண்ணி ஊற்றக்கூடாது. நல்ல வெயில் டைமில் தண்ணி ஊற்றினோம்னா அந்த செடி வேருங்கள்லாம் நல்லா ஈட்டில் இருக்கும். தண்ணி கொடுத்தோம்னா வேர் செத்துரும். அதனால் சாயங்காலம் கொடுத்துக்கலான்ட்டு விட்டுட்டேன். நான் எப்போவுமே காலையில் தாங்க கொடுப்பேன் மாடி தோட்டத்துக்கு தண்ணி. இன்றைக்கி தான் சாயங்காலம் இப்போ வந்து கொடுத்துருக்கேன். டேங்க்லேருந்து வர தண்ணியே கொதிச்சிட்டு வருதுங்க. என்ன பண்ணுறது, மோட்ரு போட்டுட்டு மறுபடியும் டேங்க்கில் தண்ணி நப்புனதுக்கப்புறம் தான் விட்டேன். தண்ணி திறந்தாவே ஹீட்டாக வருது. 5-6 மணி ஆயுமே. என்னடா தோட்டமே காலியான மாதிரி இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? நான் ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த செடிங்கெல்லாம் வச்சு. அடுத்தது கத்திரிக்காய். அதனால் செடிங்கெல்லாம் அப்படியே அறுவடை முடிய போகுது. இனி மறுபடியும் இதெல்லாம் எடுத்துட்டு வச்சாதான் புது பொலிவாக தெரியும். இப்போ கொஞ்சம் பூச்சி தொல்லையும் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் தோட்டம் கொஞ்சம் பழுத்த மாதிரி தான் தெரியுங்க. பார்த்தீங்களா? ஆனாலும் அறுவடை பாருங்கள் எவ்வளோ கிடைக்குது. உங்கள் கண்ணு முன்னாடியே தான் அறுவடை பண்ணுறேன்.
சக்கரவள்ளி கிழங்கு பாருங்கள், நல்லா பெருசாகிருச்சு பாருங்கள். கொடி போயிட்டுருக்கு, பூ வேறு எடுத்திருக்கு. சக்கரவள்ளி கிழங்குல பூ எடுக்குமோ பாருங்கள், பூ எடுத்துகிட்ருக்கு. வேணா கூட கட் பண்ணி வைக்கலாம். நமக்கு 2 டப்பாவில் போட்டிருக்கோம். முதல் டெஸ்ட் பண்ணிக்கலாம், கிழங்கு இறங்குதான்னு டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேணா அறுவடை பண்ணிவிட்டு நிறையா டப்பா போடலாம். நிறைய செடிங்க போடலாம். பொரியல் தட்டக்காய். தக்காளியுமே ஃபஸ்ட்டு ஒரு எனக்கு அரை கிலோவுக்கு அரை அரை கிலோவுக்கு பக்கமாக 2 டைம் கொடுத்துருக்கு. இப்போவுமே பாருங்கள், நல்லா அரை கிலோ தக்காளிக்கு பக்கமாக கொடுத்துருக்கு. கொஞ்சம் செடிங்க நல்லா காஞ்சி போன மாதிரி இருந்ததுனால நல்லா தண்ணி ரப்ப ரப்பாகவே கொடுத்தேங்க. கீழே போகிற அளவுக்கே ஊற்றுனேன். அவரைக்காய் இந்த தக்காளி செடியில் காய் விட்ருக்கு, ஆனால் பழுத்துருச்சு. கீழே இருக்கிற இலைங்கெல்லாம் அந்த இலைங்களெல்லாம் கட் பண்ணி வீசணுங்க. பாருங்கள், திராட்சை கொடியும் நல்லா இருக்குது. இந்த அவரைக்காய் செடி பாருங்கள், மறுபடியும் பூ எடுத்திருக்கு. அவரைக்காய் இந்த வருஷம் நான் மொதல் தடவை வச்சதுனால கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிச்சு. அதுவும் சீசன் பட்டம் முடிகிற டைமில் போட்டேன். இந்த விதை போடுற டைம் முடிஞ்சிருச்சு, ஆடி மாதமே முடிஞ்சு அதுக்கப்புறமா போட்டேன். அடுத்த தடவை கரெக்டான டயத்துக்கு போடலாம். முள் கத்திரி ஒரு 2-3 இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். போன தடவையும் இந்த காய் தொலாவினேன், முள் குத்துதுங்க. இலையில மறைச்சிருச்சு. இப்போ பாருங்கள், கட் பண்ணுறக்குள்ளே அங்கே ஒன்று இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா பிஞ்சாக தான் இருக்குது. எப்போவுமே கத்திரிக்காய் எடுத்தோம்னா இப்படி அமுக்கி பார்த்து தான் எடுக்கணும். நல்லா இப்படி உள்ளே போச்சுன்னா பிஞ்சு காயின்னு அர்த்தம். இதை கொட்டி வச்சிடலாங்க கீழே. இதில் எவ்வளோ காய் கிடச்சிருக்கு பாருங்கள், சூப்பர் இல்லை? இப்போ பூ அறுவடை பண்ணிக்கலாம். எல்லா செடியிலையும் கொஞ்சம்தான் இருக்குது. ஓரளவுக்கெல்லாம் ஃபுல்லாக அறுவடை முடிஞ்சிச்சு. என்னன்னாக்கா எல்லாம் இருந்த மொட்டுக்கள் எல்லாம் ஒரே முட்டுக்கா பூத்துருச்சு. இப்போ இருக்கிற ஒன்று ரெண்டு வந்துட்டுருக்கு. இன்னும் அடுத்தது பூக்கள் மொட்டுக்கள் வச்சு தளிர் எடுத்து மொட்டுக்கள் வச்சு வந்தால் தான் நம்ம தோட்டத்தில் இது விட்டாக்க அடுத்தது இருவாச்சி மல்லி, அடுக்கு மல்லி, ஜாதி மல்லி இதெல்லாம் வர்றக்கு ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி தான் நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். செவ்வந்தி செவ்வந்தி சீசனுக்கு செவ்வந்தி வரும், ரோஸ் சீசனுக்கு ரோஸ் வரும், அப்புறமேட்டுக்கு இந்த மல்லி சீசனுக்கு மல்லிப்பூ வரும். அந்த மாதிரி வச்சுருக்கேன். அப்புறம் மெயினாக ஒன்று ஒன்று சொல்லணுன்ட்டே இருந்தேங்க, எனக்கு மறந்துருச்சு. இப்போ தான் கவனம் வருது பாருங்கள். ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எனக்கு பூச்செடிங்கன்னா ரொம்ப பிடிக்கும், என்ன முள் குத்துதுங்க, நான் அதனால தான் லேட்டாக பறிச்சிட்டுருக்கேன், ஸ்லோவாக எட்டிக்கிட்டு பறிக்கிறதுனால முள் குத்துது. எல்லா பூவும் கமுந்துட்டே போகுது. ஏன் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டிங்களா? இந்த ரெட் ரோஸ் பாருங்கள், நல்லா தளிர் எடுத்திருக்கு. அப்புறம் அந்த சிஸ்டர் வந்து எனக்கு செடிங்கன்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கு செடிங்க வைக்கிறக்கு அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ஃபஸ்ட்டு நானே ஆரம்பத்தில் ஒரு பழைய இந்த பன்னீர் ரோஸ், சாதா ரோஸ் இதெல்லாமே ஒரு செம்பருத்தி இதெல்லாமே ஒரு 10 டப்பா தான் வச்சேன். சரிங்களா? ஒரே முட்டுக்கெல்லாம் இந்த தோட்டத்தை சொட்டு தோட்டம் பண்ணலை, பூவெல்லாம் கருகிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வைங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு 5 டப்பா 10 டப்பா இந்த மாதிரி வைங்க. ஒரு டைமுக்கு 5 டப்பா 10 டப்பா வைங்க. ஃபஸ்ட்டு ஆசைக்காக ஒரு 3-4 ரோஸ் செடிங்க மாத்திரம் வாங்கிட்டு வந்து வீட்டில் எது எது வேஸ்ட்டாக இருக்கோ டப்பா, பெயிண்ட் டப்பா, வேறு எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த சாக்கு பை, அரிசி சாக்கு பையெல்லாம் பாருங்கள் கெட்டியாக வரும், அதில் கூட வைக்கலாம்.
அதுவுமே நல்லா ஒரு வருஷத்துக்கு தாங்கும். இந்த கெட்டியாக பாருங்கள், சாக்கு பை வரும், அதில் வைக்கலாம், பெயிண்ட் பக்கெட்டில் வைக்கலாம். அப்புறம் உடஞ்சி போன குடம் அது இது இதை கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறத பார்த்து வைங்க. ரெண்டு மூணு செடிங்க வாங்கிட்டு வந்தாச்சு. ஆசையாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வைக்கிற அளவுக்கு வசதி இல்லைன்னு சொல்கிறீங்க. ஒரு ரெண்டு செடியாச்சும் வைங்க ஆசைக்காக. அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கலான்னு எண்ணம் வரும். மாதத்துக்கு ஒரு டப்பா வச்சா கூட ஒரு வருஷத்துக்கு 12 டப்பா ஆச்சு. சரிங்களா? நானும் அப்படி தான் வச்சேங்க. இந்த செடிங்க எல்லாமே 5 வருஷமாக வச்சதுங்க. ஒரு 108 டப்பாவுக்கு மேலேயே இருக்குது, 110 டப்பா இருக்கும். ஓகே, மினி ஆரஞ்சு காய் பாருங்கள், பெருசாயிடுச்சு. ஒரு நாலஞ்சு காய் இருக்குது. அந்த பக்கம் ரெண்டு மூணு இருக்குது. அருமையான பூக்கள். இந்த ரோஸ் கலர் அடுக்கு செம்பருத்தி எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். ஊர்லேருந்து கொண்டு வந்த செவ்வந்தி பதியம் எல்லாம் ஒரே மட்டுக்கா நட்டு வச்சேன். அதில் ஒரு நாலு பதியம் நல்லா இருக்குது. அது அப்படியே நெகல்லையே இருக்கட்டும். நல்லா வெயில் பாருங்கள், கீழே இறங்கிட்டுருக்கு. அடுக்கு மல்லி நல்லா அது நெகல்லையே இருக்கட்டுங்க ஒரு 2-3 மாதத்துக்கு. அடுக்கு மல்லி மொட்டு ஒரு பூ இன்னைக்கு பூத்தது இருக்குது. ஒரு ஒரு அடுக்கு மல்லி பாருங்கள், எத்த சொட்டு இருக்குது, எவ்வளோ எவ்வளோ பெரிய பூ இருக்குது. ரோஸ் பூ மாதிரியே இருக்குங்க பூத்துச்சுன்னா. பார்த்தீங்களா? அவ்வளோதான் இன்றைக்கான அறுவடை, சூப்பரான அறுவடை. அவ்வளோதாங்க. இந்த காயும் ஒளிஞ்சிட்டு இருந்துச்சு. நம்ம தோட்டத்தில் கிடைச்ச அறுவடை காய்கறி எப்படியோ ஒரு 2 நாளைக்கு தாட்டும். தக்காளி எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்கு. என்னப்பா மறந்துட்டே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy gardening friends, bye.